சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
இப்போ இந்த எட்டி மரத்தில் நம்ம வந்து வராகி அம்மன் செஞ்சுருக்கோம்.
ஆமாம்,
இந்த வராகி அம்மனோட ஸ்பெஷல் என்ன சார்?
வராகி அம்மனுடைய ஸ்பெஷல் என்னன்னா வெட்டி மரத்தால் வந்து செஞ்சிருக்கேன்னா இது வந்து ராஜராஜ சோழன் தான் இதை வழிபட்டு வந்தார். அவங்க ராஜராஜ சோழனுக்கு தான் இந்த ரகசியம் தெரியும். அந்த ரகசியம் எதுக்கு எனக்கு ஒரு கொஞ்சம் தெரியும். ஏன்னா இது எப்படி ராஜராஜ சோழன் வந்து தெரியும்னா, கருவூர சித்தர் தான் அவருக்கு வழிவகுத்து கொடுத்தார்.
ம்
அந்த கருவூர சித்தர் வழிவகுத்து கொடுத்தால் தான் ராஜராஜ சோழன் வந்து ஐம்பத்தி நாலு தேசத்தை ஆட்சி செஞ்சார். எது கொண்டுன்னா வெட்டி மரத்தை கொண்டு தான். வெட்டி மரத்தினுடைய மகத்துவங்கள் என்ன அப்படின்னா, வெட்டி மரம் என்பது என்னன்னா ஆதி பராசக்தி மொத்த உருவம் தான் வெட்டி மரத்தை மரம் என்பது வருது. அந்த ஆதி பராசக்தியினுடைய உருவமே வெட்டி மரம் தான். அப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு எல்லாமே வந்து அந்த காலத்தெல்லாம் யுக யுகமாக வந்து வெட்டி மரத்தடியில் தான் உட்காந்து தீர்ப்பு சொல்லுவாங்க. வெட்டி மரத்தில் ஒரு ஜெகனி இருக்கும், ஜெகனி மேலே உட்காந்து ஒரு தப்பு செஞ்சு குற்றவாளி இல்லை தீர்ப்பு எல்லாமே அங்கே தான் நடக்கும். நல்லது கெட்டதெல்லாம் அங்கே தான் நடக்கும். அப்போ பொதுமக்கள் ஊரில் கவுண்டர்னு இருப்பாங்க, தர்ம கர்த்தவங்க அவங்களாம் சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. தீர்ப்பு சொன்னால் எல்லாமே பொதுமக்கள் ஏற்றுப்பாங்க, அவங்க பேச்சு கட்டுப்படுவாங்க. அப்போ வே வெட்டி மரத்தில் தீர்ப்பு சொல்லியாச்சு, எல்லாரும் பஞ்சாயத்துக்கு ஒத்துக்கணும்னு சொல்லி காலங்காலமாக இதுதான் யுக யுகமாக தான் நடந்து வந்தது.
ம்
இப்போதான் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிற்பாடு தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் இதெல்லாம் வந்தது.
ம்
அப்போ அதுக்காக தான் வெட்டி மரத்தினுடைய மகத்துவத்தை கண்டறிஞ்சது ராஜராஜ சோழன்.
ம்
அப்ப தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு, கரிகால சோழன் கல்லணை கட்டினாரு, ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு. ஆனா எதுக்கு வாராகி வச்சாரு அப்படின்னா, வாராகி என்பது மகாவிஷ்ணுடைய அவதாரம்னு வச்சு இருக்கட்டும். அதனால அந்த அம்மா வாராகி பல சக்தி படைச்ச அம்மா. அந்த சக்தி அருளை பெற்று தான் ஆட்சி புரியும். அந்த அம்மனை வழிபட்டு போனால், இப்போ ஒரு போர் சபை போனாலும் சரி, ஒரு அரசபைக்கு போனாலும் சரி, ஒரு போருக்கு போனாலும் சரி, அந்த அம்மனை வழிபட்டு போனால் அந்த காரியம் வெற்றி ஆகிடும். அதுக்கு தான் வெட்டி மரம் சில வாராகி செஞ்சிருக்கேன் நான் இங்கே. இது எங்கே இருக்குதுன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுகா கடுகுநத்தம் கிராம மலைப்பகுதியில் அமைந்திருக்கும் முக்கால முனிவர் ஸ்ரீ அகதீஸ்வரர் சித்தர் பீடத்தில் தான் இதுவும் அமைஞ்சிருக்கு.
சரி சாமி, இப்போ நூற்றி எட்டு மூலிகையெல்லாம் நம்ம குடம் போட்டு பார்த்தோம் எல்லாமே.
ஆ ஆமாம்,
இப்போ நீங்கள் மட்டும் இதை இப்போ வந்து எல்லாமே பூசுறவங்க, உங்க உங்களோட சீடர் பூசுகிறாங்க. இதே வாய்ப்பு மக்களுக்கு வாய்ப்பு இருக்கா சாமி? இப்போ சில பேருக்கு வராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும், அவங்களாம் வந்து பூஜை பண்ணுறதுக்கு இல்லை, சில இடத்துல பூஜை பண்ண விட மாட்டாங்க.
கண்டிப்பாக
நான் கேட்குறேன் உங்ககிட்ட, அந்த மாதிரி நம்மளோட பீடத்தில் வந்து வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இது எல்லா பக்தர்களும் செய்யலாம்.
ம்
இதில் வந்து கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. எல்லா பெண்களும் வந்து அந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் செய்யலாம். என்ன பாரு, எல்லாம் மூலிகை அரைச்சி வச்சிருக்கேன், நூற்றி எட்டு மூலிகை அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ சில பேர் பெண்களை வந்து அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருக்குது. இது எப்போ என்ன காப்பு எப்போ முடியும்னு சொல்லி எல்லா பக்தர்களும் நான் வீடியோ பண்ணி தெரிவிப்பேன். அபிஷேகம் போது எல்லா பக்தரும் வந்து கலந்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ வந்து நம்ம பக்தர்களை பெண்கள் நாங்கள் அபிஷேகம் பண்ண வரலாமான்னு கேட்டால் நிச்சயம் வரலாம். நான் அரைச்சி வச்சிருக்கேன் பாரு, மைய வச்சிருக்கேன் நூற்றி எட்டு மூலிகைகளை வீடியோ மூலியம் பா பார்க்குவீங்க, அரைச்சி வச்சிருக்கேன். எல்லாமே அந்த அந்த அம்மனுடைய அருள் இருந்தால் எல்லாமே வந்து அந்த அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். நூற்றி எட்டு மூலிகைகளை என்ன அர்ச்சனை பண்ணலாம் சுவாமி.
இப்போ இந்த வீடியோ மூலியமா சாமி என்ன சொல்றாருனாக்கா, நீங்க வந்து விருப்பப்பட்டவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வராகி அம்மனுக்கு இந்த எண்ணெய் காப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நூத்தி எட்டு மூலிகை போட்டு வந்து குடம் போட்டு அரைச்சிட்டு இருக்காங்க. நம்ம அதெல்லாமே பார்த்தோம், வீடியோ பார்த்தோம். இந்த எண்ணெய் காப்பு வந்து நீங்க வந்து அம்மனுக்கு டைரெக்டா நீங்களே வந்து எண்ணெய் காப்பு பண்ணலாம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு நம்மளோட இது நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் முன்பதிவு பண்ணிக்கோங்க. என்னைக்கு நாங்கள் டேட் கொடுப்போம், அந்த டேட்ல வந்து நீங்க வந்து நீங்களே வந்து வராகி அம்மனுக்கு நீங்க வந்து எண்ணெய் காப்பு பூசலாம், கட்டலாம், நீங்க எண்ணெய் காப்பு கட்டலாம் அப்படின்னு சாமி சொல்றாங்க.
கட்டலாம், கட்டலாம், நிச்சயமா கட்டலாம்.
விருப்பம் வாங்க, பயன்படுத்திக்கோங்க. வராகி அம்மன் அருளை பெறுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த வராகி அம்மன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இது நமக்கு கிடைக்காது. நம்ம எல்லாமே கல்லுல பார்த்துருப்போம், எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எட்டி மரத்தால் பண்ணுறதா பண்ணுறதுனால அதுல ஒரு சிறப்பு.
எட்டி மரத்தால் செஞ்சிருக்கு செஞ்சிருக்கு.
நம்ம என்னைக்குமே வந்து இயற்கைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. நம்ம என்னதான் நம்ம பேசினாலும் இயற்கைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது அந்த மரங்களுக்கும் மூலிகைகளுக்கும் சிறப்பு இருக்கு.
ஆமா சாமி, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல ஒரு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து முழுக்க முழுக்க இதில் செஞ்சனால இதுக்கு ஒரு பய ஒரு ஃபுல் சக்தி இருக்கு. இப்போ வந்து அது இந்த நீங்க செய்யக்கூடிய இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா உங்க வம்சத்தை வந்து நீங்க செய்யற முன்னோர்கள் பாவம் எல்லாமே தீர்க்கும், கர்மாக்களும் தீரும்.
ஏழு ஜென்ம கர்மாக்கள் கலையும். அந்த அம்மனை தொட்டு அபிஷேகம் பண்ணா ஏழு ஜென்ம கர்மாக்கள் அந்த நிமிஷமே கலைஞ்சிடும் சாமி.
ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. வேணுன்றவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. எங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வந்து அருளை பெறுங்க, அம்மன் அருளையும் பெறுங்க.